Hello friends, welcome back to Sarbath kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான திருக்கை மீன் ஈரல் குழம்பு தாங்க வைக்க போறோம். இது பார்க்கறதுக்கு ரொம்ப எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு செம்மையா இருக்குங்க. ஸோ டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். சுட சுட சாதத்தோட இந்த ஈரல் குழம்பை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான திருக்கை மீன் ஈரல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருக்கை மீன் ஈரல் குழம்பு வைக்கிறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ திருக்கை மீன் ஈரல் எடுத்திருக்கேங்க. இந்த ஈரலை 2லேருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்படியே வச்சிருங்க. கட் பண்ணலாம் கூடாது. ஸோ குழம்புல போடும்போதே உங்களுக்கு வந்து நல்லா கரைய ஆரம்பிச்சிரும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த திருக்கை மீன் ஈரல் பரட்டலுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்றிடாதீங்க. நார்மலாக கொதிச்சு வரும்போது ஆயில் நிறையா வருங்க. நெக்ஸ்ட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு லெமன் சைஸுக்கு புளியை வந்து நல்லா நான் ஊற வச்சுருக்கேன். இந்த ஈரல் குழம்பு வந்து 2 டைப்பில் பண்ணலாங்க. ஒன்று இஞ்சி பூண்டு போட்டு பண்ணலாம் பெரட்டல் மாதிரி, இன்னொன்று இந்த மாதிரி புளி ஊற்றி பண்ணுறது. நான் இப்போ புளி ஊற்றி தாங்க பண்ண போகிறேன். இப்போ புளிக்கரைசல் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 2 தக்காளியை நல்லா அந்த மாதிரி கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. ஸோ இதை மாதிரி தக்காளியை நீங்கள் மசிச்சு விடும்போது குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாத்தையுமே அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மசாலாலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்த புளிக்கரைசலை அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு கால் மூடி அளவுக்கு தேங்காவை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த கிரேவி வந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சிருந்த திருக்கை மீன் ஈரலை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த ஈரலை வந்து நம்ம கட் பண்ணாம தாங்க போடணும். ஸோ குழம்பு கொதிக்கும் போதே நல்லா கரைய ஆரம்பிச்சிருங்க. இது மேலேயே நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவை போட்டுருங்க. போட்டுட்டு எல்லா சைடுமே அந்த கிரேவி படுற மாதிரி அந்த ஈரலை திருப்பி திருப்பி போட்டுருங்க. 2 டைம் நல்லா திருப்பி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாங்க.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் அந்த ஈரலை திருப்பி திருப்பி விட்டுருங்க. ஸோ இதை மாதிரி திருப்பி விடும் பொழுது இந்த மசாலாலாம் அந்த ஈரலில் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்குங்க. இப்போ 5லேருந்து 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அந்த திருக்கமீன் ஈரல் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. பார்க்குறதுக்கு நல்லா எண்ணெயெல்லாம் நிறைய பிரிஞ்சு செம்மையாக ரெடி ஆயிட்டு நம்ம முழுசாக போட்ட ஈரல் துண்டுகள் எல்லாமே உடஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகி இருக்குங்க. ஸோ இப்படி தான் இருக்கும் இந்த குழம்பு. அவ்வளோதாங்க, இன்னைக்கு சுவையான திருக்கை மீன் ஈரல் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோட இந்த ஈரல் கிரேவியை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.